நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மாவை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ போன பதிவில் போன பதிவில் அதுக்கு முந்தின பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ட நடு பிண்ட நடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்காக பேசியிருந்தோம். இன்றைக்கி அதோட கண்டினியூஷனாக ஆன்ம நடு அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போது பிண்டம் அப்படின்னு சொன்னாலே அதுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது எது? நம்முடைய ஆன்மா தான். இந்த ஆன்மா அப்படிங்கிறதுக்கு பல விதமான விளக்கங்கள் அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையில ஆன்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அணு தாங்க. ஆன்மா அப்படின்னாலே அது ஒரு அணு. அந்த ஆன்மான்னு சொல்லக்கூடிய அந்த அணுவுக்கு உள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வல்ல இறைவனின் சக்தி அப்படிங்கிறது மறைஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஆன்மா அப்படிங்கிறதே ஒரு அணுன்னு சொல்லிட்டோம். அதுவே ரொம்ப சின்னது தான், நம்ம கண்ணால பார்க்க முடியாது. அதுக்கும் உள்ள இறைவனுடைய சக்தி அப்படிங்கிறது இருக்காம். அப்போ எவ்வளோ சின்னதா தன்னுடைய உருவத்தை சுருக்கி கொண்டு நமக்கு அனுபவம் அப்படிங்கிறத கொடுக்கணுன்றதுக்காக அந்த ஆன்மா அணுவுக்குள்ள இறைவன் இருக்கார் பாருங்க. இறைவன் அப்படின்னு சொன்னாலே நித்தியமாக இருக்கின்றார், எங்கும் நிறைந்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அவர் எல்லா இடத்துலையுமே நிறைந்திருந்தாலும் கூட அவரை நம்ம எந்த இடத்துல உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னா இந்த மனித தேகத்தில் மனிதன் மெய்யறிவில் மட்டுமே அதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அப்ப அந்த மெய்யறிவுக்குரிய இடம் எங்க இருக்கு? அதை நம்ம மெய்யறிவு பீடம்னே சொல்லுவோம். அது வந்து நம்முடைய சிறநடுல இருக்கு. சிறநடுல ஒரு ஒளி அணுவாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆன்ம அணு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜடபூத நிலையில தான் இருக்கும். முதல் முதல்ல அந்த கருப்பிண்டம் அப்படிங்கிறது தோன்றுது இல்லையா தாயோட வயிற்றுல, அப்பதான் வந்து அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒளி வெளிப்பட்டு விளங்குகின்றது. அது வரைக்குமே அது ஒரு ஜடபூத நிலையில மட்டுமே இருக்கும். எது வரைக்கும் அது ஒளி விட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதனுடைய உயிர் என்பது பிரியும் வரை அந்த ஒளி என்பது அங்கே இருக்கின்றது. உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா அந்த ஒளி உள்ளுக்குள்ளே சென்று மறைந்து விடுகின்றது. ஆனா அந்த ஒளி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அணுக்குள்ள எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அது எப்போ வெளிப்படும்? ஒரு தேகம் அப்படிங்கிறது கிடைக்கும் பொழுது மட்டும்தான் அது வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படும். இதுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்ம வீட்டில் எலக்ட்ரிசிட்டி இருக்கா? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒயர்ல எலக்ட்ரிசிட்டி எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா அதுல ஒரு பல்பு அப்படிங்கிறத மாட்டும் பொழுது மட்டும்தான் பிரகாசம் அப்படிங்கிறது தோன்றுது. ஸோ கரண்ட் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அந்த பல்பை போட்டு பார்க்க வேண்டியது இருக்கு, கரெக்டா? அதே மாதிரி தான் அந்த ஒரு ஒளி அப்படிங்கிறது ஆன்மானுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. ஆனா அது வெளியில வரணும்னா அதுக்கு ஒரு உடல் அப்படிங்கிறது தேவைப்படுது. ஒவ்வொரு ஆன்ம அணுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா கடவுளோட சக்தி அப்படிங்கிறது முழுவதுமாக இருக்கின்றது. அதாவது வெளியில வெட்ட வெளியில பிரபஞ்சத்துல இறைவனோட சக்தி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும், நம்ம கற்பனை அப்படிங்கிறது பண்ண முடியாத அளவு இருக்கும். அதே அளவுக்கு இந்த ஆன்ம அணுவுக்குள்ளேயும் இருக்கின்றது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அந்த பிரபஞ்சத்துல இருந்து பிரிந்து வந்தால் கூட என்றும் பிரிவற்று தான் இருக்கின்றது. இதுக்கும் அதுக்கும் தொடர்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி தொடர்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முழுமையான இறை அனுபவத்தை இந்த ஒரு சின்ன அணுவுல நம்ம எப்படி பெற முடியும்? முடியாது. அந்த காரணத்துக்காக இந்த ஒரு சிறு அணுவும் அங்கே இருக்கக்கூடிய அந்த பெரும் ஜோதியும் பிரிவற்றுதான் இருக்கின்றது. ஸோ ஆன்மா அப்படின்னு சொன்னாலே கடவுளுடைய உண்மையை முழுவதுமாக தன்னுள்ளே நிரப்பி வைத்திருக்கக்கூடிய ஒரு அணுதான் ஆன்மா. இப்போ ஒரு மனிதன் தன்னுடைய முயற்சியினால் இந்த ஒரு ஆன்ம தீபத்தை கண்டு கொண்டான். அப்போ அவனுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவே தானாக, அப்போ தானே அதுவாக, அதுவே தானாக இருக்கும்படியாக அவன் உணர்கின்றான். தன்னுடைய உண்மை வடிவாக தானே கடவுளோடு பிரிவற்று இருக்கின்றான் என்பதை அவன் உணர்கின்றான். எல்லா இடத்திலுமே எக்காலமும் இருப்பதாகவும் அவன் அறிந்து கொள்கின்றான். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஆன்மா அப்படிங்கிறது கடவுளுடைய உண்மையை கொண்ட ஒரு சிற்றணு வடிவம். அதுவே நம்முடைய உண்மை வடிவமாக இருக்கின்றது. நம்முடைய சிர நடுவிலிருந்து ஒளிர்கின்றது. அருள் என்பது நமக்கு நிறையும் பொழுது, அதாவது அருள் நிறைவால் அல்லது சுத்த தயவினால் அழியா வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ ஒரு ஆன்மாவுக்கு நடுவுல இந்த இறைவனுடைய சக்தி இருக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்ப கடவுளே அந்த ஆன்மாவின் நடுவாக இருக்கின்றார். ஸோ இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதாவது கடவுள் ஜோதி நம் உள்ளே இருக்கின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு வந்து ஆன்ம ஜோதியை நாம் தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நமக்குள்ள இருக்கிறது ஆன்ம ஜோதியா இறை ஜோதியா, எங்கே இருக்கு, இரண்டுமே வேற வேற இடத்துல இருக்கான்னு சொல்லிட்டு இவ்வளோ கேள்வி நமக்குள்ள இருந்துச்சு. சிற்சபைனா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்துச்சு. ஸோ இதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிற்சபை அப்படிங்கிறது நம்முடைய ஆன்மா தான். இந்த ஆன்மா எங்க இருக்கு? நம்முடைய சிறநடுல இருக்கு. சிறநடு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில பேர் இந்த இடத்துல கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது பிரெயினை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அதோட நடுவை பார்த்து இதுதான் சிறநடு அப்படின்னு சொல்றாங்க. சிறநடு அப்படின்னு சொன்னா உங்களுடைய மொத்த தலையுமே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டு அதுக்கு ஒரு நடு மையம் அப்படிங்கிறத வச்சீங்கன்னா அது எங்க வரும் தெரியுமா? உங்களுடைய அந்த பிட்யூட்ரி ஃபோசான்னு ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல தான் வரும். ஸோ உங்களுடைய சிறநடு அப்படிங்கிறது பிட்யூட்ரி ஃபோசா தான். இந்த இடத்துல தான் நம்முடைய ஆன்மானு அப்படிங்கிறது இருக்கு. இந்த ஆன்மாணுக்கு உள்ளதான் இறை ஜோதி என்பது விளங்கி கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த ஆன்மா தான் சிற்சபை. இந்த சிற்சபைக்கு உள்ளதான் இறைவன் என்பவர் நடனமாடி கொண்டிருக்கின்றார். இப்போ இந்த அகண்ட வெளி இருக்கு பாத்தீங்களா, அதுல இறைவன் சொல்லக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்றார். அந்த வெளியில நிறைந்து இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு அணுவிலையுமே அவர் பரிபூரணமாக இருந்து கொண்டிருக்கின்றார். அதனால்தான் ஒவ்வொரு அணுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் ஆன்மா அணு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அணுவுக்கு நடுவுல என்ன இருக்கு? கடவுளின் சக்தியாக சொல்லக்கூடிய அவருடைய அருள் என்பது இருக்கின்றது. இதை கடவுளுடைய அருள்னு சொன்னாலும் சரி, அல்லது தயவு என்று சொன்னாலும் சரி, கடவுளுடைய அந்த அருட்சக்தியின் இயல்பே வந்து பார்த்தீங்கன்னா தயவு தான். அதனாலதான் நம்மளும் என்ன பண்ணணும், வாழ்க்கையில தயவு என்பதை மேற்கொண்டு வாழ வேண்டும். இறைவனுடைய அருளை பெறுவதற்கு தயவு மட்டுமே ஒரே வழி. இந்த ஆன்ம அணுவும் அதுக்கு நடுவே இருக்கக்கூடிய அந்த சக்தியும் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய காலம் தொட்டே இருந்துகிட்டு வருது. கடவுள் என்பவர் ஆதி அந்தம் இல்லாதவர்னு சொல்றோம் பார்த்தீங்களா, நித்தியமானவர். அதே மாதிரி அவருடைய இயல்பு கொண்ட இந்த ஆன்ம அணுக்களுமே வந்து நித்தியமானது. அப்போ அது எத்தனை காலமா இருக்கு? அத்தனை காலமா அந்த ஒரு சக்தி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கப்புறம் பல விதமான பூத நிலைகள், உயிர்நிலைகள், உணர்வு நிலைகள் இது எல்லாத்தையுமே உருவாக்கிட்டே இருந்துச்சு. இப்போ மனிதன் மூலமாக தன்னை வெளிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அது என்ன பண்ணுது? அந்த உள்வொளியை இது எல்லாத்தையுமே பண்ணுது. ஒரு ஞான சூழல் என்பதை உண்டு பண்ணுகின்றது. எதுக்காக? தன்னை வெளியாக்கி கொள்வதற்காக. அப்போ உண்மையிலே இங்க நம்ம என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நம்ம எதையுமே செய்யறது கிடையாது, நம்ம தான் செய்யறோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு உள்வொளி எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ஆன்மா அணு பிறப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுது? ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தந்தையுடைய, அதாவது ஒரு ஆணின் சுக்கிலத்தில் இருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது அது ஜடத்துவமாக இருக்கின்றது, ஒரு ஜட பொருளா தான் இருக்கு. அதுக்கப்புறமா அந்த ஆன்ம நடுவில் இருக்கக்கூடிய இறைவனின் ஆணைப்படி தக்க காலத்தில் ஒரு தாயின் ஸ்ரோனிதத்தோடு சேர்க்கப்படுகின்றது. அந்த சமயத்துல ஒரு பிரணவ சூழல் என்பது உருவாகி அங்கே ஒரு ஒளி என்பது தோன்றுகின்றது. இதுதான் ஆன்ம ஒளி. பிரணவ சூழல் அப்படிங்கிறது என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். நம்ம சொல்லக்கூடிய அந்த கணபதி. அப்ப அந்த ஒளி என்பது என்ன? கந்துன்னு சொல்லக்கூடிய கந்தன். இது ரெண்டுமே சேர்ந்ததுதான் கந்தனும் கணபதியும். அப்போ முதல் முதல்ல உருவாகக்கூடியது இதுதான். ஓம் அப்படிங்கிறது அங்கேயே ஆரம்பிச்சிடுச்சா? இந்த ஆன்ம ஒளியை சூழ்ந்துதான் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பிண்டம் என்பது வளர்ந்து தக்க காலத்தில் ஒரு குழந்தையாக வெளியாகின்றது. ஸோ நமக்கு சிறனொடுல இருக்கக்கூடிய அந்த ஒரு இறைவன் என்ன பண்றாராம்? ஒரு நொடி கூட இடைவிடாமல் ஒரு ஆன்மாவுக்கு என்ன வேணுமோ அதை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காராம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னவோ அதை வழங்கி தேவையில்லாதவற்றை நீக்கி ஒரு ஆன்மாவுக்கு என்ன அனுபவத்தை கொடுக்கணுமோ அந்த ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையில நீங்க நல்லா நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பல பொருட்கள் மேல நமக்கு விருப்பம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா நம்ம விரும்புற அந்த பொருள் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்குவோம். அந்த ஒரு பொருள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட மறுபடியும் வந்து சேரும். என்னடா இது, ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னே புரியலையே அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். உண்மையிலே இந்த ஒரு விஷயம் ஏன் நடக்குது, இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அனுபவத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நடக்குது. என்ன அனுபவத்தை ஏற்படுத்தணும்? நம்முடைய வாழ்க்கையில விருப்பு வெறுப்பு என்பது இல்லாமல் நாம் வாழ வேண்டும். ஆரம்பத்துல வெறுப்பு அப்படிங்கிறது தோன்றும். அது தோன்றி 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 ஒரு காலம் கழித்து விருப்பு வெறுப்பு இரண்டையுமே நம்ம ஒன்னா பார்க்கக்கூடிய அந்த ஒரு சம நோக்கு அப்படிங்கிறது வந்துடும். அது வந்ததுக்கு அப்புறம் தான் ஆன்மீகத்துல நம்ம முன்னேறவே முடியும். நம்முடைய ஆன்ம நடுவுல இருக்கக்கூடிய கடவுளை நாம் எவ்வாறு காண்பது? காணணும் அப்படின்னா சுத்த மனதினை கொண்டு மட்டுமே நம்மால் காண முடியும். என்னுடைய மனசை நான் எப்படி சுத்த மனமா மாத்துறது? இந்த ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதற்கு ஒரே வழிதான் தயவு. ஸோ தயவு என்பதை கொண்டு நம்முடைய மனதை சுத்த மனமாக மாற்றி நம்முடைய ஆன்ம நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கடவுளை கண்டு கண்டு என்ன பண்ணணும்? உள்ளே போய் மறைந்து விடக்கூடாது. ஏன்னா இது வரைக்கும் பண்ணவங்க எல்லாமே உள்ளே சென்று மறைந்து விட்டார்கள். அப்படி உள்ள போய் மறைஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த ஆன்மா அணு அப்படிங்கிறது ஜடபூத நிலைக்கு மறுபடியும் போயிடும். ஜடபூத நிலைக்கு போயிடுச்சுன்னா அங்க உங்களுக்கு எந்த விதமான அனுபவமும் கிடையாது. இன்பம் கிடையாது, துன்பம் கிடையாது, நல்லது கிடையாது, கெட்டது கிடையாது. அந்த நிலையில இருந்து உங்களுக்கும் எந்த ஒரு பயனும் கிடையாது, மற்றவர்களுக்கும் பயன் என்பது கிடையாது. அப்படி மறைந்து போய்விடாமல் ஆன்ம நடுவில் இருக்கக்கூடிய அந்த கடவுளை நாம் அருளால் ஒன்றி நின்று தயவை வளர்த்து கொண்டு தயவு வாழ்வை வாழ வேண்டும். அருள் வாழ்வை நாம் வாழ வேண்டும். இந்த ஒரு அருள் வாழ்வை வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனின் ஆணையாக இருக்கின்றதாம். இதை நான் சொல்லலைங்க, ராமலிங்க பெருமான் சொன்னது. ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.